Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். விடாதிருங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு காரியத்தில் விட்டு கொடுக்காதபடிக்கு விடாதிருப்பவர்களாகவே காணப்படுவார்கள். ஒருவேளை குடும்பத்தின் காரியங்களாக இருக்கலாம், தொழில் ரீதியான காரியங்களாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்ததாக இருக்கலாம். இவைகளில் ஒரு சில காரியங்களில் விட்டு கொடுக்காதபடி நாம் காணப்படுவோம். இதை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிவோடு காணப்படுவோம். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையின் தனிப்பட்ட காரியத்திலும் கூட ஒரு சில இடங்களிலே விடாதபடி நாம் காணப்படுவோம். இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையில் எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை குறித்து சிந்திக்க போகிறோம். இந்த காலவெளியிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உலக ரீதியாக விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி யோசித்து அதை பிடித்து கொண்டிருப்பவர்களாய் இருப்பீர்கள் என்றால் வேதத்தின் காரியங்களையும் சிந்தித்து அதையும் விடாதிருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். எவைகள் எல்லாம் என்று சொல்லி முதலாவதாய் நாம் பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதை விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, உபதேசத்தை விடாதிருங்கள்.
ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தையை தேடி வாசிப்பவர்களாய் இருக்க வேண்டும், அவைகளை தியானிப்பவர்களாய் இருக்க வேண்டும், அவைகளை உட்கொள்பவர்களாய் இருக்க வேண்டும், அவைகளின்படி நடப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதம் சொல்கிறது, என்னுடைய உபதேசத்தை விடாதிருங்கள் என்பதாக. அவருடைய வார்த்தையை விடாதபடி பிடித்துக் கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்தின் காரியங்களை பிடித்துக் கொள்பவர்களாய் இருக்கிறோமே, இந்த நாளிலே முதலாவதாக அவைகளை காட்டிலும் வேத வசனத்தை, கர்த்தருடைய வார்த்தையை விடாதபடி பிடித்துக் கொள்பவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவனை கொடுக்கிறதாய் இருக்கிறது. அதுவே நம்மை எல்லா விதமான காரியங்களிலும் போதித்து நடத்துகிறதாய் இருக்கிறது. அதுவே நமக்கு ஆலோசனையை கொடுக்கிறதாய் இருக்கிறது. அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெருகச் செய்கிறதாய் இருக்கிறது. ஆகையால் முதலாவதாய் நாம் செய்ய வேண்டிய காரியம் எதிலே விடாதபடி இருக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய உபதேசத்தை, கர்த்தருடைய வார்த்தையை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா 11ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே, பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாம் மருக்கொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனத்திலே மூன்று விதமான காரியங்களை நாம் பார்க்கிறோம். கொடுக்கிறதை, நியாயத்தை, தேவ அன்பை விடாதபடி இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக தேவ ஜனங்களிடத்தில் இருந்து தேவனுடைய அன்பை பார்க்க முடிவதில்லை, கொடுக்கிறதை பார்க்க முடிவதில்லை, நியாயத்தை பார்க்க முடிவதில்லை. ஆனால் இந்த நாளிலே வேதம் சொல்கிறது, இரண்டாவதாக இவைகளை எல்லாம் விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். நியாயத்தை நிலைநாட்டுகிறவர்களாக, தேவனுக்கென்று கொடுக்கிறவர்களாக, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இவைகளை விடாதிருப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார். மூன்றாவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்கிறது, உங்கள் தைரியத்தை விடாதிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே சூழ்நிலைகள் நமக்கு சாதகமற்றதாய் இருக்கும்போது நம்முடைய தைரியத்தை இழந்து விடுகிறோம், நம்முடைய நம்பிக்கையை இழந்து விடுகிறோம், விசுவாசத்தை இழந்து விடுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தைரியத்தை எந்த சூழ்நிலைகளிலும் விட்டுவிடாதபடி இருக்க வேண்டும். இந்த நாளிலே அப்படிப்பட்டவர்களாய் நாம் இருக்கிறோமா, அல்லது தைரியத்தை விட்டு விடுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? இந்த நாளிலே சற்று சிந்தித்து பார்க்கும்படியாய் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தைரியத்தை. நான்காவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 62ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக எதை நாம் விடாதிருக்க வேண்டும் என்றால் இங்கே வேதவசனம் சொல்கிறது, தேவனை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய சுய லாபத்திற்காக உலகத்தை நோக்கி கடந்து செல்லுகிறோம். அதன் நிமித்தமாக தேவனை விட்டு விடுகிறோம். ஆனால் கர்த்தரை இந்த நாளிலே ஒரு காலமும் ஒரு நாளும் ஒரு நிமிடமும் கூட விடாதபடி காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மோடு கூட இருக்கும்போது மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையானது செழிப்பாய் காணப்படும், நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக காணப்படும். இன்றைக்கு பல நேரங்களிலே ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி யோசித்து பார்ப்போமே என்றால், பல நேரங்களிலே கர்த்தர் நம்மோடு இருப்பதில்லை. அவரை நாம் விட்டுவிட்டு உலகத்துக்கு நேராய் ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறதினாலே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான்காவதாக தேவனை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் என்பதாக. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே எவைகளை எல்லாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்தித்திருக்கிறோம். இவைகளை எல்லாம் விடாதிருப்பவர்களாய் இருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான அற்புதங்களை செய்கிறவராக காணப்படுவார். எவைகள் என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக தேவனுடைய வார்த்தையை, அவருடைய உபதேசத்தை விடாதிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நியாயத்தை கொடுக்கிறதை, தேவனுடைய அன்பை விடாதிருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக நம்முடைய தைரியத்தை விடாதிருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். நான்காவதாக தேவனை விடாதிருப்பவர்களாய் அவரை பிடித்துக் கொள்பவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எவைகளையெல்லாம் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே கேட்டவனமாக எல்லாவற்றையும் விடாதிருப்பவர்களாய் காணப்பட்டு உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இவைகளை எல்லாம் விடாதிருப்பவர்களாய் நீங்கள் காணப்படும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.